இனி ஒரு விவசாயி சாகக்கூடாது. எல்லையை காக்கும் சிங்கனார்கள் ஆதரவாக களமிறங்கிய நீல ராணுவம், கையில் ஈட்டி முதுகில் கேடயம், சிக்கலில் திணறும் மோடி அரசு. யார் இந்த நிகாங் காவல் வீரர்கள்? வேளாண் சட்டங்களை நீக்க வேண்டும், குறைந்தபட்ச ஆதரவு விலையை நிர்ணயிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி முதல் மீண்டும் டெல்லி சலோ போராட்டத்தில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். விவசாயிகள் டெல்லியில் நுழைந்தால் பாஜக அரசிற்கு அவப்பெயர் ஏற்படும் என்பதால் விவசாயிகளை முன்னதாக தடுத்து நிறுத்தும் நடவடிக்கையை அரசு எடுத்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி பஞ்சாப் டெல்லி எல்லைப் பகுதியான கனூரியில் போராட்டக்காரர்களை தடுத்து நிறுத்த ஹரியானா காவல்துறையினர் கண்ணீர் புகை குண்டு வீசி தாக்குதல் நடத்தினர். அதில் ரப்பர் குண்டு பட்டு இருபத்தி ஓரு வயதான இளம் விவசாயி சுப்கரன் சிங் பரிதாபமாக உயிரிழந்தார். இதனால் சுப்கரன் சிங் மரணத்திற்கு நீதி கேட்டு விவசாயிகள் போராட்டத்தை தீவிரப்படுத்தினர். இதனிடையே டெல்லி சலோ போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் விவசாயிகளுக்கு அரணாக நீல வண்ண சீருடை, ஈட்டி, கேடயம் போன்ற ஆயுதங்களுடன் நிகாங் சீக்கியர்கள் கலந்து கொண்டுள்ளனர். பஞ்சாபைச் சேர்ந்த நிகாங் சீக்கியர்கள் விவசாயிகள் மீது காவல்துறையினர் தாக்குதல் அதிகரிக்கவே அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு பஞ்சாப் ஹரியானா எல்லையில் குவிந்துள்ளனர். வீரத்திற்கும் போரில் காட்டும் தீரத்திற்கும் பெயர் பெற்றவர்கள் நிகாங் சீக்கியர்கள். நிகாங் என்ற வார்த்தையின் வேர் பாரசீக மொழியில் இருந்து வந்தது. முகலாய வரலாற்றாசிரியர்கள் நிகாங்ஸ் என்பதை குருவியின் அன்பிற்குரிய இராணுவம் என அழைக்கின்றனர். பதினேழாம் நூற்றாண்டின் இறுதியில் சீக்கியர்களின் பத்தாவது குருவான குரு கோபிந்த் சிங் என்பவரால் நிறுவப்பட்ட கல்சா பந்தில் நிகாங் சீக்கியர்கள் தோன்றியுள்ளனர். மற்றொரு தகவலான குரு அர்கோபிந்தின் அகல் சோனிவிலிருந்து தோன்றியதாகவும் கூறப்படுகிறது. நிகாங் சீக்கியர்கள் அணியும் உடையின் நிறம் நீல நிறம். இந்த நிறம் குரு கோவிந்த் சிங்கிற்கு பிடித்தமானது என கூறப்படுகிறது. இதனால் இன்றளவும் அதே உடையை வீரர்கள் பாரம்பரியம் மாறாமல் பின்பற்றி வருகின்றனர். நிகாங் சீக்கியர்கள் தங்கள் மணிக்கட்டில் ஜங்கிகாரா எனப்படும் இரும்பு வளையல்களையும் தலைப்பாகையில் எஃகு டிஸ்குகளையும் அணிந்து கொள்கிறார்கள். பாரம்பரியமாக அவர்கள் ஒன்று அல்லது இரண்டு வாள்களையும் கையில் வைத்திருப்பது வழக்கம். எப்போதுமே ஈட்டியுடன் தான் வலம் வருகின்றனர். நிகாங்குகள் சீக்கிய சமுதாயத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாக கருதப்படுகிறார்கள்.
குறிப்பாக கிராமங்களில் மோதல் அல்லது போராட்ட காலங்களில் மக்களையும் நம்பிக்கையையும் பாதுகாப்பது தங்கள் கடமையாக அவர்கள் கருதுகிறார்கள். இதன் விளைவாக நிகாங் சீக்கியர்கள் பெரும்பாலும் விவசாயிகளின் போராட்டத்தில் பங்கேற்கிறார்கள். முந்தைய ஆண்டுகளில் நடைபெற்ற டெல்லி சலோ விவசாயிகள் போராட்டத்தில் கூட நிகாங் சீக்கியர்கள் பங்கேற்று ஆதரவு தெரிவித்து இருந்தனர். இதன் தொடர்ச்சியாக தான் தற்போதும் விவசாயிகளுக்கு பாதுகாப்பு அரணாக இரவு பகலாக பஞ்சாப் ஹரியானா எல்லையில் நிற்கின்றனர். அநீதிக்கு எதிராக போராடுவதுதான் தங்கள் கடமை என சூளுரைக்கின்றனர். இதனிடையே ரப்பர் குண்டு பட்டு உயிரிழந்த இளம் விவசாயி சுப்கரன் சிங்கிற்கு தியாகி அந்தஸ்து வழங்க வேண்டும், அவரது குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும் மற்றும் உயிரிழப்பிற்கு காரணமான ஹரியானா அதனைத் தொடர்ந்து டெல்லி நோக்கி படையெடுக்கவிருந்த டெல்லி சலோ போராட்டத்தையும் பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். தற்போதைய கவனம் முழுவதும் சுப்கரன் சிங்கிற்கு நீதி பெற்றுத் தருவதில் இருப்பதால் ஆலோசனைகளுக்கு பின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து அறிவிக்கப்படும் என்று விவசாய சங்க தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். இறுதி வரை விவசாயிகளுக்கு அரணாக இருப்போம் என நிகாங் சீக்கியர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். நீல நிற உடை, கையில் ஈட்டி, முதுகில் கேடயம், கண்ணீர் புகைகுண்டிலிருந்து தப்பிக்க முகத்தில் வண்ணப்பூச்சு, எடுப்பான குளிர் கண்ணாடி என விவசாயிகளுக்கு ஆதரவாக அணிவகுத்து நிகாங் சீக்கியர்கள் பீடு நடை போட்டு வருகின்றனர். சிங்கம் போல உறுதியுடன் செயல்படும் நிகாங் சீக்கியர்கள் எல்லையில் நின்று விவசாயிகளை காக்கும் ஐயனார்கள் போல் காட்சியளிக்கின்றனர்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.